தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. கோரக்க சித்தருக்கு அருள் புரிந்த ஈசன் எழுந்தருளியுள்ள தலம். தேன் நிறைந்த பூக்களும் மனம் கமிழும் பொய்கைகள் கலந்து மனம் வீசும் சிவதலம். மகாலட்சுமி தாயாரின் அவதாரத்தலம் என்று எண்ணற்ற சிறப்புகளை கொண்ட தஞ்சை மாவட்டம் திருநறையூர் அருள்மிகு சித்தநாதேஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நரன் மற்றும் நாராயணர் என்கிற இருவர் இந்த தலத்தில், அதாவது திருநறையூரில் தவமேற்றி வந்தார்கள். தவ வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்த அவர்களின் தவத்திற்கு இடையூறு செய்கிறான் அசுரன் ஒருவன். எளிதில் வென்றுவிட முடியாத அந்த அசுரனை வெல்வதற்காக நரனும் நாராயணனும் நாரத மகரிஷியிடமிருந்தும் சூரிய பகவானிடமிருந்தும் ஆலோசனை பெற்று அந்த ஆலோசனைப்படி அசுரனின் கவச குண்டலங்களை யாசித்து பெற்றுக்கொண்டு அசுரனுடன் போர் புரிந்து அசுரனை கொன்று விடுகிறார்கள். அசுரனை கொன்ற பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக இந்த திருநறையூரில் சித்தநாதரை வழிபட்டு அவர் அருள் பெற சிவ நிஷ்டையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது துர்வாச முனிவர் இவர்களுக்கு எதிரே வந்து நிற்கிறார். வருகை தந்த துர்வாச முனிவரை இவர்கள் இருவரும் கவனிக்கவில்லை. இதனால் கோபம் கொண்ட துர்வாசர் அவர்கள் இருவரையும் பறவைகளாக போகும்படி சபித்து விட்டார். நாரையாக பிறந்த நாராயணர் காவிரி வடகரை தலமான திருநாரையூரில் இறைவனை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றார். இரண்டாவது முனிவரான அந்த நரன் நரையான் என்கிற பறவையாக பிறந்து இத்தலத்து பெருமானை வழிபட்டு தன் பழைய வடிவத்தை பெற்றிருக்கிறார். நர மற்றும் நாராயணர் சிவ வழிபாடு செய்யும் புடைப்புச் சிற்பம் இந்த ஆலயத்தில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கு அவதரித்த மகாலட்சுமி தாயார் திருமாலை திருமணம் செய்து அருகிலுள்ள நாச்சியார் கோவிலில் அருள் புரிந்து கொண்டிருக்கிறாள். எனவே இவளுக்கு தீபாவளி, பொங்கல் போன்ற விசேஷ நாட்களில் பட்டுப்புடவை, சீயக்காய், எண்ணெய், பொங்கல் பானை, வெல்லம் என்று இந்த தலத்தில் இருந்து வீட்டு சீரை எடுத்துச் சென்று நாச்சியார் கோவிலில் ஒப்படைக்கிறார்கள். அதே போல வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் இங்கிருந்து சிவபெருமானும் அம்பிகையும் இருவரும் பெருமாள் கோவிலுக்கு செல்கிறார்கள். இதே பகுதியில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு. அங்கு மகாலட்சுமிக்கு தனி சன்னதி அமைந்திருக்கிறது. இவளது அவதார தலம் இது என்பதால் இவள் குழந்தை வடிவில் இங்கு திருக்காட்சி தருகிறாள். எனவே மழலை மகாலட்சுமி என்ற திருநாமத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாள். இவளுக்கு பாவாடை சட்டை அணிவித்து அலங்காரம் செய்கிறார்கள் அர்ச்சகர்கள். அதை பார்ப்பதற்கே கண்கொள்ளா அழகு.
பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இவளுடைய சன்னதி முன்பு கோமாதா பூஜை யாகம் நடைபெறுகிறது. அப்பொழுதும் இவளுக்கு நூத்தி எட்டு தாமரை மலர்களை படைத்து பூஜிக்கிறார்கள். இவளுக்கு அருகில் முருகன் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். அதே போல சித்தர்களுள் முக்கியமானவரான கோரக்கருக்கு தேவர்களின் சாபத்தால் தோல் வியாதி உண்டாகிவிடுகிறது. அவருடைய தோல் வியாதி நீங்குவதற்காக அவர் இங்கு வந்து இத்தலத்து இறைவனை வழிபட்டிருக்கிறார். சிவபெருமானும் அவருக்கு திருக்காட்சி தந்து அவருடைய நோயை தீர்த்து அருள் புரிந்திருக்கிறார். கோரக்க சித்தருக்கு அருள் புரிந்தவர் இத்தலத்து சிவபெருமான் என்பதால் சித்தநாதேஸ்வரர் என்னும் திருப்பெயரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் சிவபெருமான். சுவாமியின் கோஷ்டத்தில் சிவ வழிபாடு செய்யும் கோரக்கரின் சிற்பம் நம்மால் பார்க்க முடிகிறது. அருகிலேயே இங்கு தவம் இருந்த மேதாவி மகரிஷியும் இருக்கிறார். தோல் வியாதி உள்ளவர்கள் கோரக்கருக்கு பௌர்ணமி மற்றும் வியாழக்கிழமைகளில் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அந்த எண்ணெயை உடலில் பூசிக்கொள்கிறார்கள். இதனால் அவர்களுடைய நோய் சீக்கிரம் நீங்கிவிடுவதாக சொல்லப்படுகிறது. சோழர் காலத்து திருப்பணியை பெற்ற இந்த கோவிலின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளுடன் மேற்கு நோக்கி காட்சி தருகிறது. கோபுர வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் நேராக கவசமிட்ட கொடிமரம், கொடிமரத்து விநாயகர், பலிபீடம், நந்தி ஆகியவற்றை காணலாம். ஆலயத்தின் திருச்சுற்றில் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான், நவகிரகங்கள், சனீஸ்வரன், காசி விஸ்வநாதர், துவார கணபதி, ஆண்ட விநாயகர் ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் இங்கு அமைந்துள்ளது. இவர்களை தொடர்ந்து காலபைரவர், வீரபைரவர், சூரியன், விநாயகர், நாகம்மாள் ஆகியோரும் வீற்றிருந்து அருள்கிறார்கள். இவர்களுக்கு அடுத்தது சித்தலிங்கம், ரிணலிங்கம், வாயுலிங்கம், தேஜஸ்லிங்கம், ஜோதிலிங்கம் என்று ஐந்து லிங்கங்கள் உள்ளன. ரிணலிங்கத்திற்கும் தேஜஸ்லிங்கத்திற்கும் அருகே சண்டிகேஸ்வரரும் அருள்கிறார். அடுத்தது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, இந்திராணி, வராகி, சாமுண்டா, வலம்புரி விநாயகர் ஆகிய தெய்வ திருவுருவங்களும் இங்கு அமைந்துள்ளது. மூலவர் கருவறையின் கோஷ்டத்தில் துர்க்கை, அர்த்தநாரி, பிட்சாடனர், பிரம்மா, லிங்கோத்பவர், மேதா தட்சணாமூர்த்தி, மேதா மகரிஷி, நடராஜர், வரசித்தி விநாயகர் என்று வரிசையாக தெய்வ திருவுருக்கள். ஆலயத்தில் இறைவன் கருவறையில் லிங்க திருவுருவில் மேற்கு திசை நோக்கி திருக்காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தின் இறைவன் கருவறை சுற்று கோஷ்டத்தின் தென் திசையில் ஒரு தட்சிணாமூர்த்தியும் மேற்கு திசையில் மற்றொரு தட்சிணாமூர்த்தியும் காணப்படுகிறார்கள். மேற்கு திசையில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு எதிரே நவகிரக சன்னதி அமைந்துள்ளது. ரிஷபத்தின் தலை மீது வலது கையை ஊன்றியபடி காட்சி தரும் அர்த்தநாரீஸ்வரின் சிற்பம் அடடா என்ன ஒரு அழகு! பிட்சாடனர் சிற்பமும் பார்த்து பார்த்து ரசிக்க வேண்டியவைதான் இத்தலத்தில்.
கோஷ்டத்தில் லிங்கோத்பவரின் உருவச்சிலையும் கலை அழகுடன் காணப்படுகிறது. இப்படி சிற்பங்களுக்கே மிகவும் சிறந்த எடுத்துக்காட்டுகளாக இங்கு எண்ணற்ற சிற்பங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆலயத்தின் பிரகாரத்தில் ஒரே சன்னதிக்குள் மூன்று சண்டிகேஸ்வரர்கள் இருப்பது தனி சிறப்பாகும். மேதாவி மகரிஷி இந்த தலத்தில் இறைவனை வழிபட்டு லட்சுமியை மகளாக பெற்று அவளை மகாவிஷ்ணுவுக்கு மணம் முடித்த தலம் இது என்று சொல்லப்படுகிறது. மேதாவி மகரிஷிக்கு இத்தலத்தில் தனி சன்னதியும் அமைந்துள்ளது. இத்தலத்து இறைவி சவுந்தரநாயகி அம்பாள் தனி சன்னதியில் திருக்காட்சி தருகிறார். குபேரன், தேவர்கள், கந்தர்வர்கள் ஆகியோரும் இங்கு இறைவனை வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார்கள். பிரம்ம தீர்த்தம் இது ஆலயத்திற்கு வடக்கே அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் புனித தீர்த்தமாக அந்த தீர்த்தம் விளங்குகிறது. மாசி மாதத்தில் மூன்று நாட்களும் ஆவணி மாதத்தில் மூன்று நாட்களும் என்று மொத்தம் ஆறு நாட்கள் சூரிய கிரணங்கள் மூலலிங்கத்தின் மீது படுகிறது. சூரியனே இந்த தலத்தில் இறைவனை அப்பொழுது வணங்குவதாக சொல்லப்படுகிறது. மகாலட்சுமி தாயாரின் அவதார தலம் இது என்று நான் சொன்னேன். அதை பற்றியும் தற்பொழுது தெரிந்து கொள்வோம். மேதாவி மகரிஷி என்பவர் இத்தலத்தில் இறைவனை வணங்கி வந்தார். மகாவிஷ்ணுவை இந்த மகரிஷி வணங்காமல் இருந்தால் கூட அவருடைய பத்தினியான மகாலட்சுமி தனக்கு மகளாக பிறக்க அருள் செய்ய வேண்டும் என்று இத்தலத்தில் உள்ள தீர்த்த கரையில் வஞ்சுல மரத்தின் அடியில் சிவபெருமானை வேண்டி தவம் புரிந்தார். மேதாவியின் பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் தன் மைத்துனன் திருமாலிடம் சென்று மகாலட்சுமியை மேதாவியின் மகளாக பிறக்க அனுமதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறார். திருமாலும் அதற்கு சம்மதிக்கிறார். ஒரு பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்தில் தடாகத்தின் தாமரை மலரில் மகாலட்சுமி இங்கு அவதரிக்கிறாள். அந்த குழந்தைக்கு வஞ்சுலா தேவி என்று பெயரிட்டு வளர்த்து வந்த மகரிஷி அவள் திருமண வயதை அடைந்தவுடன் திருமாலுக்கு மணம் முடித்து வைக்கிறார். முதலாம் ராஜராஜன் முதல் மூன்றாம் குலோத்துங்க சோழன் வரையிலான மன்னர்கள் காலத்திய கல்வெட்டுக்கள் இந்த ஆலயத்தில் பார்க்க முடிகிறது. அந்த கல்வெட்டுக்களில் இந்த தலத்தின் திருநாமம் சத்திரிய சிகாமணி வளநாட்டு திருநறையூர் நாட்டு திருநறையூர் என்று பொறிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு கல்வெட்டில் இந்த ஊர் குலோத்துங்க சோழ வளநாட்டு திருநறையூர் என்றும் பஞ்சவன் மாதேவியான சதுர்வேதி மங்கலத்து திருநறையூர் என்றும் குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டுக்களிலிருந்து பிச்சாடனருக்கு நிவேதனம் செய்ய பொன் தந்தது, நாளொன்றுக்கு சிவயோகியார் ஒருவருக்கு உணவு படைக்க மன்னி நாட்டு கருப்பூர் உடையான் என்பவர் நிலம் கொடுத்தது, கோவிலில் விளக்கெரிக்க நிலங்கள் வழங்கியது போன்ற செய்திகள் நம்மால் அறிய முடிகிறது. கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோவில் செல்லும் வழியில் பத்தாவது கிலோமீட்டர் தொலைவில் திருநறையூர் அமைந்துள்ளது. திருநறையூர் பேருந்து நிறுத்தத்திலிருந்து மிக அருகிலேயே ஆலயம் அமைந்துள்ளது.
மேலும் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களுள் ஒன்றான நாச்சியார் கோவில் என்கிற வைணவத்தலம் சித்தநாதேஸ்வரர் திருக்கோவிலிலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. சரியாக பேச்சு வராதவர்கள், குரல் வளம் சிறக்க வேண்டுபவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து சிவன் மற்றும் அன்னைக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். தோல் நோய் நீங்குவதற்காகவும் இங்குள்ள சித்தரிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். புதன்கிழமை புத ஹோரையில் சித்தநாதேஸ்வரருக்கு சந்தன காப்பு செய்வித்து பித்ரு தோஷ பரிகாரம் தேடிக்கொள்கிறார்கள். சண்முகருக்கு பிரதி செவ்வாய்க்கிழமைகளில் சத்ரு சம்ஹார அர்ச்சனை செய்து விரோதிகளால் வரும் ஆபத்துகளிலிருந்து விடுபட்டுக் கொள்கிறார்கள். இப்படி ஏராளமான பக்தர்கள் ஏராளமான குறைகளுடன் இந்த ஆலயத்திற்கு வந்து அவர்களுடைய குறைகள் அனைத்தும் நிவர்த்தியாகி மன நிறைவோடு வீட்டிற்கு செல்கிறார்கள். தினசரி காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் சித்தநாதேஸ்வரர் திருக்கோவிலில் நடை திறக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.